ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாசி மாதம் amavasai வந்து இன்றைக்கி பால்குண amavasai, அப்புறம் பால்குண மாதத்தின் நிறைவு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பித்ரு தோஷத்துலேருந்து விடுபடுவதற்கான நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருதப்படுது. இந்த இந்த மாசி மாத amavasai முன்னோர்களுக்கு வந்து நம்ம விரதம் இருந்து சாப்பிடாம விரதம் இருந்து தர்ப்பணம் பண்ணி தானம் கொடுத்தா நம்ம குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே வந்து விலகி போகும். அப்பா இல்லாதவங்க வந்து தர்ப்பணம் பண்ணி amavasai நாளில் வந்து பார்த்திங்கன்னா குளித்து நீராடி வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் பண்ணுவாங்க. இன்றைக்கி அமாவாசையில் வந்து இந்த amavasai வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த அமாவாசைவால் தானம் கொடுக்கலாம். என்னென்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். அரிசி அப்புறம் வந்து தானியம் எதுவாக இருந்தாலும் சரி, அரிசி, கோதுமை, நெல், தானியமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தானம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ச சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள், வெள்ளை எள் கொடுக்கக்கூடாது. கருப்பு எள் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் அமாவாசையில் நீங்கள் வந்து குடும்பத்தில் அமைதியாக இருக்கணும், செல்வ வளம் பெருகணும் இப்படிங்கிறது அதி ஐதீகம். இதனால் முன்னோர்கள் முக்தி அடையிறதுக்கும் மறுபிறவி இல்லாத நிலை அடையிறதுக்கு இந்த கருப்பு எள்ளை வந்து நீங்கள் வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். அதுமாதிரி அரிசி எதுவும் உங்களால் எவ்வளோ முடியுதோ வந்து அரிசி, நெல் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். அடுத்து இந்த மாசி மாதம் amavasai அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குனாலும் சரி சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வந்து நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு தயிர் சாதம் பண்ணியாலோ எலுமி எதுவாக இருந்தாலும் சரி, வெங்காயம் சேர்க்காம எலுமிச்சம்பழ சாதமோ தயிர் சாதமோ ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். அவங்களுக்கு என்ன வேணுமோ வந்து கொடுக்கலாம். ரொட்டியோ என்ன உண்டோ அந்த சாப்பாடை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பழங்கள், வாழைப்பழம், ஆப்பிள், எந்த பழம் உங்களுக்கு முடியுமோ அந்த பழங்களை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உடை யாராவது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏழை கஷ்டப்பட்டவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கிழிஞ்ச ட்ரெஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அவங்க உங்கள் வீட்டில் உள்ள பழைய துணியை நீங்கள் வந்து கொடுத்துறாதீங்க, அது ரொம்ப ரொம்ப பாவம். புதுசாக ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து நீங்கள் வந்து உங்களால் எடுக்க முடிஞ்சால் வந்து கொடுங்க. புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் இதையாவது வந்து இன்றைக்கி வந்து தானமாக, சமையலுக்கு தேவையான பாத்திரங்கள் பெருசு தான் இல்லை, பத்து ரூபாய்க்கு ஒரு தட்டு கூட இருக்குது. பத்து ரூபாய் இப்போ வந்து சின்ன பாத்திரம் ஒரு தட்டு வாங்கினா கூட நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்கும். அந்த மாதிரி ஒரு தட்டு ஏதாவது பாத்திரங்களை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து கொடுக்கலாம். இல்லை என்னால் வந்து பத்து ரூபாய்க்கு இதுக்கு ஒரு ஸ்பூனை கூட ஒரு சின்னதாக ஏதாவது வாங்கி உங்களால் ஏதாவது ஒரு வந்து உங்களால் முடிஞ்ச அளவு கொடுக்கலாம். எண்ணெய், நெய் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தானமாக இன்றைக்கி வந்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வளர்ச்சியோட அடையாளமும், எண்ணெய் என்பது வந்து ஞானத்தினோட அடையாளமும் கருதப்படுது. அதனால் நீங்கள் கோயிலுக்கு வந்து கொடுக்கலாம். இல்லை யாருக்காவது கொடுக்கறனாலும் நீ அவங்க வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஏழைகள் இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க சொல்லிட்டு, இல்லை அவங்க விளக்கேற்ற யூஸ் பண்ணலாம். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுக்கலாம். இல்லை கோயில்களில் வந்து விளக்கேற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூவு எல்லாம் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு எண்ணெய் வந்து வாங்கி கொடுக்கலாம், நெய் வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. அதுக்காக நிறைய செஞ்சால் தான் வந்து பலன் உண்டு, குறைய செஞ்சால் பலனே கிடையாது அப்படிலாம் வந்து கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுத்தா கண்டிப்பாக அதுக்கு வந்து பலன் உண்டு. மனசார வந்து சந்தோஷமாக வந்து அதை கொடுக்கணும். பத்து ரூபா கொடுத்தாலும் மனசார சந்தோஷமாக கொடுக்கணும். வயிறு எரிஞ்சிக்கிட்டு ஐயோ ஏழு ரூபா போதே நான் கொடுக்க வேண்டியிருக்கேன், நான் என்ன செய்ய, ஐயோ ஐயோ அப்படி சொல்லிட்டு நீ பதறிட்டு நீங்கள் பத்தாயிரரூபா கொடுத்தாலும் அதை வந்து கொடுக்க பலன் வந்து கிடைக்கவே கிடைக்காது. மனசார சந்தோஷமாக வந்து நான் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனவங்களும் சந்தோஷமாக வந்து வந்துட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள செல்வங்கள் எப்படி தேங்கும். வீட்டில் கல்யாணம் கல்யாணம் ஆகும், குழந்தை இருந்தால் குழந்தை பிறக்கும். இப்படி நல்ல காரியங்கள் வந்து என்றைக்கும் நடக்கும். நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் சொத்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி பாவத்தை சேர்க்கக்கூடாது அப்படின்னு நினைங்க. எல்லாருமே தன்னுடைய வாரிசுகளுக்கு வந்து வீடு சேர்க்கணும், நகை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயம் பாவத்தை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நல்ல நாளில் இதெல்லாம் வந்து செஞ்சுக்குங்க. என்றைக்கி நம்ம எப்போவும் சாப்பிட்றோம், ஏதோ அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்பப்போ தானம் கொடுக்கறதுனால ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டோம். அப்பப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அதுக்காக பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கெலாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் கொடுக்குற இந்த ரூபாயெல்லாம் அவங்களுக்கு வந்து பெருசாக மகிழ்ச்சி கொடுக்காங்க. நீங்கள் கொடுக்குற அஞ்சு ரூபாயை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக ஏற்றுக்கிறது அப்படின்னா ஒன்றுமே இல்லாத ஏழைகளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். மனசில் வச்சுட்டு இன்றைக்கி amavasai நாளில் வந்து கொடுங்க, இல்லை எப்போனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதை பற்றி தப்பு கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.